ஏன் ஸ்லோ மோஷன்ல எடுக்கிறேன்? டக்குன்னு எடு.
கட் பண்ணிடு, கட் பண்ணிடு.
ஆ.
ஓகே. பண்ணிக்கிறீங்க.
திரும்பவுமா? ம், எடுங்க.
ஓகே, ரெடியா?
ம்.
எங்க இருக்காங்க? கட் பண்ணிக்கோ. சாவி சாவி காணோம். காயத்ரி, என்னோட சாவியை பார்த்தியா? சாவியவே காணோம். எனக்கு கூட டைம் ஆச்சு. பார்த்தியா இல்லையா?
காயத்ரி, வண்டி சாவி பார்த்தியா? வண்டி சாவி காணோம்.
ஏ, ஒரு செகண்ட் செகண்ட்.
எங்க?
எனக்கு கருப்பாக தெரியுது.
எங்க? எங்க காமி?
கையில தானே இருக்கு. இங்கே வந்தால் பிரைட்டாக தெரியுது கபிலம்மா. எனக்கு அங்கே நின்று இது பண்ணும்போது கருப்பாக தெரியுது.
ம். இல்லடி, இங்கேருந்து அப்படியே அப்படியே போய்க்கோ.
ம்.
அங்கேருந்து அப்படியே.
ம்.
இங்கே.
ம், ஓகே, வா. இது எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோ.
ஆ.
ம்.
காயத்ரி, வண்டி சாவி பார்த்தியா? வண்டி சாவி காணோம். டைம் ஆச்சு, சீக்கிரம் எடுத்தாடியா? பார்த்தியே இல்லையா? ஓகே, கட் பண்ணிக்கிறோம். காயத்ரி, நான் தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் கிடக்கல. நீங்கள் பார்த்தியே இல்லையா? எனக்கு டைம் ஆச்சு. ஓகேவா? ஓகே.
ம்.
காயத்ரி, நான் சாவி பார்த்தியே இல்லையா? நான் தேடி பார்த்துட்டேன். நீங்கள் பார்த்தியே எங்கே எடுத்து வச்சியா? ஆ, எனக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் சொல்லு.
உங்கள் கையில் என்ன இருக்குது?
கையிலையா? ஆமாம், சாவி. ஓகேவா?
நல்லா இல்லை.
சரி.
ஆஹா, உங்கள் கையில் என்ன இருக்குதுன்னு சொல்லும்போது அந்த கையில் ஃபோன் வச்சுக்கோங்க. ஆ, இப்போ உங்கள் கையில் என்ன இருக்குன்னா நீங்கள் ஃபோனை தான் காட்டணும். ஓகே.
ஆ.
ஆ, ரெடி. உங்கள் ஆ.
இல்லை இல்லை, ரெண்டும் ஒன்றா இருக்கா? ஏன்னா அப்போ அதை மறைச்சிக்க முடியாது. எனக்கு இங்கே இருக்க தெரியாது. இப்போ காமிச்சு ஃபோனு பார்க்குறியா இல்லையா? இப்படி காமிட்டா?
ம். ஆ, அப்படி காட்டுங்க. அப்படின்னு சொல்லிட்டு இப்படி காட்டும் போது தான் இங்கே தெரியணும்.
ஆ.
ஓகேவா? ஓகேவா? ரெடியா?
ம்.
ஆ, ஸ்டார்ட்.
ம். காயத்ரி, நான் எல்லா பக்கம் தேடி பார்த்தேன், நீ பார்த்தியா இல்லையா? எனக்கு டைம் ஆச்சு. ஆ? சரி, நீ சொல்லு. கட் பண்ணு, கட் பண்ணு.
போ, நீ கட் பண்ணலாம் முடியாது. ஏன் எடுத்துட்டு இருக்கிறது?
சொல்லு காயத்ரி, டைம் ஆச்சு காயத்ரி. பார்த்தியா இல்லையா?
உங்கள் கையில் என்ன இருக்குது?
என் கையில் ரெண்டு செல்லு தான் இருக்கு பாரு. ஆமாம், சாவி. சாரி சொல்லுவா, மறந்துட்டேன். போடுறீங்களா? கண்ணு இல்லையா? ம்.
இவ்வளோ பெரிய கண்ணாடி போட்டிருக்கீங்கல்ல? ஆ, இதுவும் கூட கண்ணுக்கு தெரியல உங்களுக்கு.
ஆமாம் சொல்ல, சாரி சொல்ல. ம். ஆ, எப்போ பார்த்து இதே வேலைன்னு சொல்லு.
ஆ, எப்பா பாரு, இதே தான் உங்களுக்கு.
சாரி சொல்ல. பாய், போயிட்டு வரேன், டாட்டா.
போங்க.
ம்.